Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு பதிவு தான். நம்மளுடைய nilaivaasal இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்குது. நம்ம இப்போ வீடெல்லாம் ஷிஃப்டிங் ஆகி வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் பொருளெல்லாம் வந்து அடுக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகள் செஞ்சிட்ருக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டே இருந்தேன் இல்லையா? இந்த ஒரு வாரமாகவே என்னால் வந்து செய்ய முடியல. அதுவே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி எதையோ இழந்தது மாதிரியே இருக்குது தீபம் வைக்க முடியாதனால. ஏன்னா முன்னாடி ஃபுல்லாக நேற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாமே செடிகள் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது எல்லாத்தையும் அப்படி அப்படியே கொண்டாந்து இறக்கி போட்டபடியே கிடந்தது. இப்போ காலையில் தான் இதெல்லாம் ஓரளவுக்கு இங்கே என்னென்ன செடிகள் தேவையோ அதை மட்டும் அழகாக நீட்டாக அடுக்கி வச்சுட்டு மற்றது எல்லாத்தையும் கொண்டு போய் கார்டனில் கொண்டு போய் எல்லாத்தையும் வச்சுட்டோம். நான் அடுத்த பதிவில் நான் வந்து அதை காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி இப்படி தான் இருக்குது. எல்லா அட்டை பாக்ஸு அது இதுன்னு கொண்டு வந்த பொருளெல்லாம் கஜ கஜன்னு இறக்குறபடி அப்படியே இருக்குது. வீட்டுக்குள்ளேயே அப்படி தான் இருக்குது. வீடு கட்டி கூட குடி போயிடலாமாட்டு இருக்குதுங்க. இந்த வீடு மாறி ஷிஃப்டிங் ஆகி போகிறது ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. எந்த பொருள் எதுக்குள்ளே இருக்குதுன்னு தெரியல. கண்டுபிடிச்சி எடுக்கிறக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுது. பழைய மாதிரி நம்ம வீட்டை கொண்டு வர்றக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா அது அப்படியே மைண்டில் ஓடிட்டே இருக்குது. எப்படா நம்ம வீட்டை நமக்கு தகுந்த மாதிரி வந்து அழகாக கொண்டு வருவோம் அப்படின்ட்டு. இன்றைக்கி நான் வந்து நிலைவாசல்லாம் ரொம்ப அழகாக மங்களகரமாக கொண்டு வந்துட்டேன். நம்மளுடைய நிலைவாசலே பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே தெய்வம் குடியிருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து nilaivaasal, நிலையாக தங்கியிருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து nilaivaasal. அந்த நிலைவாசலை ரொம்ப மங்களகரமாகவும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாகவும் தெய்வ கடாட்சம் அந்த இடத்துல வந்து நல்லா நிறைஞ்சு இருக்கிறதாகவும் நாம் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அத்தனை தெய்வங்களும் அந்த நிலைவாசலில் இருக்கிற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியும். அப்படி தான் இன்றைக்கி வந்து இப்போ முதல் இருந்த நிலைவாசலை பாருங்கள், இப்போ வந்து நான் எந்த அளவுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு. நானே மேலே வந்து லேடர் போட்டு ஏறி எல்லாமே கட் பண்ணி ஒட்டி இதெல்லாம் செஞ்சிட்டு இருந்ததுனால என்னால் வீடியோக்கு மொபைலில் கையில் வச்சுட்டு அந்தந்த வேலையை என்னால் எடுக்க முடியல. சரி, அதனால தான் முதல்ல எப்படி இருந்ததை அடுத்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். ஓரளவுக்கு மணி பிளான்ட் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கொண்டு வரும்போதே எல்லாம் காஞ்சி போச்சு, எல்லாம் வாடி கொண்டாந்து அப்படியே கொண்டாந்து போட்டு வச்சுருந்தாங்களா, அதெல்லாம் அப்படியே வெம்பி போனது மாதிரி ஆயிடுச்சு. அந்த தேவையில்லாத மணி பிளான்ட்டெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு எந்த அளவுக்கு ஓரளவுக்கு காயாமல் இருக்குதோ அதை மட்டும் எடுத்து அப்படியே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அதே போல் சைடில் எல்லாமே பார்த்திங்கன்னா அடுக்கு மல்லிப்பூ, குண்டு மல்லிப்பூ செடி, இட்லி பூ செடி, செம்பருத்தி செடி, துளசி செடி, இது எல்லாமே அழகாக லைனாக அடுக்கி வச்சுருக்கேன். துளசி மாடத்தை பார்த்திங்கன்னா கீழே வந்து சைடில் வச்சுருக்கேன். நீ அதுக்கு வந்து அழகாக மாடம் கட்டணும். அதை கட்டி ஒன்று கிரானைட்டில் செய்வேன், இல்லை அப்படின்னா சிமெண்ட்லேயே வந்து அழகாக நீட்டாக கட்டி துளசி மாடம் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அது வரைக்கும் அது இப்படி இருக்கட்டும். இப்போ அழகாக ரொம்ப அழகாக மங்களகரமாக நிலைவாசலை கொண்டு வந்தாச்சு. எனக்கு பிடிச்ச மாதிரி முன்னாடி நெல்மணி தோரணம் கட்டி ஸ்வஸ்திக்கோட விநாயகர் அந்த விநாயகருடைய ஸ்வஸ்திக் பிளேட் இருக்குல்ல, அதெல்லாம் அழகாக மாட்டி விட்டு அதுக்கு மேலே விநாயகர் மாட்டி விட்டு ரொம்ப சூப்பராக கொண்டு வந்துட்டேன். ரெண்டு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தோரணம் கட்டி விட்டுருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அதுபோல் நம்மளுடைய வீட்டுக்கு முன்னாடி ஒரு லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம் வந்து நம்மளுடைய நிலைவாசல். அதில் வந்து எப்போதுமே இந்த மாதிரி முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி இந்த மல்லிகைப்பூ செடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் நான் அந்த செடிகளும் வச்சுருக்கேன். அதே போல் செம்பருத்தி செடிகளும் அழகாக வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஒரு வீடு என்பது ஒரு கோவில் மாதிரிங்க. நம்ம வாழக்கூடிய வீட்டை வந்து நாம் கோவில் மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வீடு வந்து அத்தனை செல்வ வளங்களையும் நம்மளுக்கு கொடுக்கும். ஒரு வீடு கோவிலாவதும் குப்பமேடாவதும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய கையில் தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக மங்களகரமாக வீட்டை வச்சுக்கும் போது அந்த வீட்டில் அத்தனை செல்வ வளங்களும் நம்மளை அறியாமலே நம்மளுக்கு வந்து சேர்ந்துகிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி தான் எனக்கு இன்றைக்கி பிடிச்சது மாதிரி என்னுடைய நிலைவாசலை ரொம்ப அழகாக மங்களகரமாக கொண்டு வந்துட்டேன். இன்னும் இந்த மணி பிளான்ட் செடி ஃபுல்லாக நீ வளர்ந்து இது ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னா பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படியே எதிர்பார்த்துட்டே இருக்கேன் இன்னும் அழகாக வளரணும் அப்படின்ட்டு. மொதல் அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக nilaivaasal ஃபுல்லாக கட்டி விட்டுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எடுத்துகிட்டு வரும்போது ஃபுல்லாக டேமேஜ் ஆயிருச்சு. எல்லாமே வந்து கட்டாயி கட்டாயி போயிடுச்சு. அங்கேருந்து அவங்க நாங்கள் எடுத்துகிட்டு வரும்போது அங்கே இல்லை, அவங்களே தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எல்லாம் விட்டுட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது. அதை எடுத்து ஓரளவுக்கு இருந்தது எல்லாத்தையும் எடுத்து அழகாக நீட்டாக nilaivaasal முன்னாடி கட்டி விட்டுட்டேன். அதை இனிமேல் வந்து தழைஞ்சு வரும்போது பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து வீடியோவாக நான் வந்து பதிவு கொடுத்துட்டே இருப்பேன், பாருங்கள். முன்னாடி இப்போ நம்ம போர்ட்டிகோ முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னால் என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து நீட் பண்ணி வச்சுட்டேன். இனி அடுத்து வந்து நம்மளுடைய யானைகள்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் எடுத்து முன்னாடி வைக்கணும். இனி நாளையிலேருந்து நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீட்டில் இருந்து தான் இனி தினமும் பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோஸ் உங்களுக்கு கொடுப்பேன். நிறைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சது மாதிரி எல்லா பெண்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்து நான் பதிவாக கொடுத்துட்டே இருப்பேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிலைவாசலை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஒரு உயிரோட்டம் இல்லாத மாதிரி இருந்திருக்கும். இப்போ பாருங்கள், அத்தனை தெய்வங்களும் இந்த நிலைவாசலில் குடியிருக்கிறது போல் அவ்வளோ ஒரு உயிரோட்டமாக இருக்குது. அதுதான் முயற்சி செய்தால் முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. நாம் கொஞ்சம் முயற்சி பண்ணோம் அப்படின்னா நமக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வீட்டை வந்து ரொம்ப அழகாகவும் மங்களகரமாகவும் நாம் கொண்டு வந்துடலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பொழுதுபோக்கே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை வந்து ரொம்ப அழகாக மாற்றி மாற்றி வைக்கிறதா ஒரு பொழுதுபோக்காகவே இருக்கும். நம்ம நமக்கு என்னதான் கோபதாபங்கள் இருந்தாலும், நம்ம வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும், நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு இடத்த எடுத்துக்கோங்க. ஒரு பூஜை அறையோ இல்லை கிச்சனோ இல்லை நிலைவாசலோ இல்லை வெளியில் கார்டனோ எதையாவது ஒன்றை எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களையே நீங்கள் அர்ப்பணித்து நீங்கள் வேலை செஞ்சு பாருங்கள், அந்த கோபமும் காணாமல் போயிடும். நம்ம செய்கிற வேலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு நிறைவாக இருக்குங்க. அதனால் அப்படி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக அப்படியே வீடே வந்து எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்சது மாதிரி அழகாக இருக்கும். வீட்டுக்குள்ளே வர்றப்போ எப்போ பார்த்தாலும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நிறைஞ்சது மாதிரி இருக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு நான் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.